வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Bhavatharini அவர்களை இழந்து இளையராஜா சாரோட குடும்பம் இப்போ தவிச்சுக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த பேரிழப்பு சார்ந்து தான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இளையராஜா சாரோட மியூசிக் கான்சர்ட் இப்படி ஒரு விளம்பரம் வெளியே வந்துட்டாலே கூட்டம் அலமோதும். அதுக்கு காரணம், பெரும்பாலான இசையமைப்பாளர்கள்லாம் இந்த கான்சர்ட்னு சொல்லி நடத்தும்போது பின்னாடி பார்த்தீங்கன்னா ட்ராக் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதாவது சிங்கர்ஸ் அங்கேருந்து வாயை மட்டும் தான் அசைப்பாங்க, பின்னாடி பார்த்தீங்கன்னா பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணி வச்சது அந்த படத்தில் அவங்க பயன்படுத்துகிற வாய்ஸ் இருக்குல்ல, அது அப்படியே ஓடிட்டு இருக்கும். இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் கூட பார்த்தீங்கன்னா ட்ராக்காக ப்ளே பண்ணுவாங்க. இப்படி தான் நிறைய கான்சர்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இளையராஜா சார் அண்ட் இவரை மாதிரி இருக்க ஒரு சில மியூசிக் டேரக்டர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ட்ராக்லாம் பயன்படுத்த மாட்டாங்க, லைவாக கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட கான்சர்ட் இவர் நடத்துறது அப்படின்றதுனால தான் கூட்டம் எங்கேயுமே அலமோதும். அப்பேற்பட்ட இசை கச்சேரி சார்ந்து தான் இளையராஜா சார் அவர்கள் சமீபத்தில் இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டிருந்தாருங்க. ஏன்னா சாரை பொறுத்த வரைக்கும் உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள் இவருக்கு அடிமைகள் தான். இசை சார்ந்த மாற்று கருத்தில் எந்த ஈகோ இல்லாமல் நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். நமக்கு பல நேரங்கள் காயப்பட்டப்ப மனசு இவரோட பாடல்கள் தான் நமக்கு அருமருந்தான் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் தான் இலங்கைக்கு போயிருந்தார். கூட பவதா அவர்களும் இருந்திருக்காங்க. அவரோட மகள் பவதாரணி இருக்காங்களே, அவங்களும் இருந்திருக்காங்க. இந்த இறப்பு செய்தி இப்போ வெளியாச்சு பார்த்தீங்களா, பவதாரணி மறைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா ஆக்டிவாக இருந்திருக்காங்க பவதாரணி. சடனாக பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்பட்ட ஒரு நியூஸ், கேன்சரால் பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் ஏற்பட்ட உடல் உறுப்புகள் சார்ந்த பிரச்சனைகள் காரணமாக அவங்க இப்போ நம்மளை விட்டு போயிருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த கொழும்புல இவங்களை அட்மிட் பண்ணப்பட்டிருந்த அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், அங்கே இளையராஜா அவர்கள் போனாருங்க. ஆக்சுவலாக இந்த குடும்பத்துக்கே தெரிஞ்சிருக்கு, கொஞ்ச நாள் வரைக்கும் மட்டும்தான் பவதாரணி நம்ம கூட இருப்பாங்க, அதுக்கப்புறம் நம்மளை விட்டு போயிடுவாங்கன்னு. ஏன்னா ஃபோர்த் ஸ்டேஜ் கேன்சருங்க. தேர்ட் ஸ்டேஜ் வரைக்கும் வந்துட்டாலே காப்பாற்றுறது கஷ்டம்னு சொல்லுவாங்க, ஃபோர்த் ஸ்டேஜ். ஸோ குடும்பத்துக்கே தெரிஞ்சிருக்கு. ஆனால் இவ்வளோ நாட்கள் அந்த குடும்பம் எவ்வளோ பெரிய வலியை சுமந்து வாழ்ந்துட்டு இருக்காங்களே. அதான் ஒரு சிறந்த கலைஞர் சார்ந்த ஒரு வரி ஒன்று சொல்லுவாங்க, என் சோகம் என்னோடு தான் சொல்லிட்டு. உள்ளுக்குள்ள வலிகளை மறைச்சிக்கிட்டு வெளியே நமக்கு சந்தோஷத்தை கொடுக்க கலைஞர்கள் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் தான் இந்த கலை குடும்பத்தையே பார்க்க முடியுது. இளையராஜா சாருக்கு இந்த செய்தி போயிடுச்சுங்க, இது போல் இவங்க நோமோர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொழும்பு ஹாஸ்பிட்டலுக்கு அவர் போயிருக்காரு. அவர் போனது இசை கச்சேரி சார்ந்த இலங்கைக்கு. ஆனால் அந்த நேரத்தில் இப்போ ஏற்பட்ட துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருக்கு. இழந்த தன்னோட மகளோட பூத உடலை பார்க்கறதுக்கு இளையராஜா சார் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரஷ் பண்ண காட்சியெல்லாம் இருக்கே, உடஞ்சிருவாங்க இதயமே, அப்பேற்பட்ட காட்சிகள். ஏன்னா அப்பா தான் இருக்கும்போது மகள் இறக்கிறத பார்க்கறது கொடுமையிலும் கொடுமை. யுவன் சங்கர் ராஜா அவர்களும் அங்கே வந்திருந்தாங்க. தன்னோட மறைந்த அக்காவோட பூத உடல் இருக்குல்ல, இதை பார்க்கறதுக்காக வந்த இவரும் ஒட்டு மொத்தமாக உடஞ்சே போயிட்டாருங்க.
இளையராஜா சாரோட ஃபேமிலியோட நிலைமையை இப்போ இதுதான் இளையராஜா சாரோட ரசிகர்கள் இருக்காங்களே அவங்க மனநிலையும் இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், இப்படி தான் இருக்குது. கட்டுநாயக்க விமான நிலையத்தை நோக்கி பவதாரணி அவர்களோட பூத உடல் எடுத்து செல்லப்பட்டுட்டு இருக்கு. அந்த காட்சி தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து வாகனம் மூலமாக ஏர்போர்ட்டுக்கு போகிற அந்த காட்சி. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு பவதாரிணி அவர்களோட பூத உடல் சென்னையை வந்து அடைஞ்சிருச்சு. இறுதி அஞ்சலி இருக்குல்ல, அது செலுத்தும் படலம் இப்போ ஒன்று ஒன்று ஆரம்பிச்சு போயிட்டு இருக்குங்க. திரை பிரபலங்கள் எல்லாருமே தீநகரை நோக்கி தான் முற்றுகையிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் இப்படி சொல்றதை விட இளையராஜா சாரோட உயிருக்கு உயிரான தோழர். ஸோ பாரதி ராஜா சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் நண்பனுக்கு எப்படி ஆறுதல் சொல்வேன், மகள் பவதாரிணியின் மறைவு எங்கள் குடும்பத்தினருக்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு இளையராஜா சார் தான் டேக் பண்ணியிருக்காருங்க. மனஸ்தாபங்கள் அப்படின்றது எல்லாருக்கடையில வர்றதுதான். ஆனால் அது எந்தெந்த இடங்கள்ல விட்டு போகணும் அப்படின்றதுக்கு சில இடங்கள் இருக்கு. அப்பேற்பட்ட இடமா தான் இது பார்க்கப்பட்டு இருக்கு. ஏன்னா ஒரு இழப்பை நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம். இந்த நேரத்தில் பாரதிராஜா அவர்கள் இந்த விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அண்ட் இவருக்கு அடுத்தபடியாக இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள், அவர் என்ன சொல்றாருன்னா, ஒளியிலே ஒளி பாய்ச்சிய தேவதைகி இனி என் விழிக்கான் மயில் நீ, இதயம் நொறுங்குற மாதிரி இமோஜியும் பயன்படுத்தியிருக்காரு. அண்ட் மாரி செல்வராஜ் அவர்கள் இந்த பதிவில் பயன்படுத்தியிருக்க எந்த ஒரு கார்ட்டூன் பார்த்தீங்களா? இதுதாங்க ஆக்சுவலாக இதுதான் ஃபேக்ட் இப்போதைக்கு. பவதாரிணி அவர்கள் தேசிய விருது பெற்றாங்களே, அது ஆக்சுவலாக மயில் போல பொண்ணு ஒன்று அப்படின்ற பாடல் பாரதி படத்தில் வந்திருந்த பாடல். இதை ஊமைப்படுத்தி தான் மயிலோடு இவங்க பவதாரணி இருக்கா மாதிரி இந்த ஒரு கார்ட்டூன் சித்தரிக்கப்பட்டிருக்கு. இவங்க வரிசையில இசை புயல் AR Rahman அவர்களும் ரொம்ப ரொம்ப அழகான தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த மயில் நம்மளை வருட முடியாம போயிடுச்சுல எதுக்கு பிற்பாடு, it means நாம பவதாரணி அவர்களை இழந்திருக்கோல, இதை சார்ந்து AR Rahman சாரும் தன்னோட இரங்கலை பதிவு பண்ணியிருக்காரு, ஆழமாக பதிவு பண்ணியிருக்காரு. அண்ட் இவங்களுக்கெல்லாம் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இயக்குனர் சுசீந்திரன் ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்காருங்க.
சகோதரி பவதாரணியுடைய மரணம் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கூட பாரதிராஜா சார் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணேன். ரொம்ப நல்லா பேசினாங்க. ரொம்ப எளிமையான ஒரு மனிதர் அவங்க. இளையராஜா சார், பெண் கார்த்திக், உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் இறைவனை வேண்டிக்கிறேன்.
மறைந்த கேப்டன் vijayakanth அவர்களோட மனைவியும் தேமுதிகவோட பொதுச் செயலாளருமான பிரேமலதா vijayakanth அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. கட்சி சார்பிலிருந்து வெளியிட்டிருக்காங்க. இது எது சார்ந்ததுன்னா மறைந்த பவதாரணி இருக்காங்களே அவரோட மறைவை சார்ந்ததாங்க. இந்த இரங்கல் அறிக்கையில என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க பிரேமலதா அவர்கள்னு பார்த்தீங்கன்னா, இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜாவின் மகள் பவதாரணி உடல் நலக்குறைவால் உயிரிழந்தார் என்ற செய்தியை கேட்டு அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். உயிரிழந்த பவதாரணியை சிறு வயதில் இருந்தே எனக்கு நன்கு தெரியும். பழகுவதற்கு மிகவும் இனிமையானவர். கேப்டன் vijayakanth நடித்த திரைப்படங்களுக்கு பவதாரணி சில பாடல்களை பாடியுள்ளார். பல அழகான பாடல்களுக்கு சொந்தக்காரராக இருந்தவர்.
தேசிய விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை வென்றுள்ள பவதாரணியின் குரல் மிகவும் தனித்துவமானது. மிக குறைவான பாடல்களை பாடினாலும் இசை ரசிகர்களால் இப்போதும் அவை கொண்டாடப்படுகின்றன. இவ்வளவு சிறிய வயதில் கொடிய நோயில் சிக்கி அவர் நம்மை விட்டு செல்வார் என யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஏற்கனவே இசைஞானி இளையராஜாவின் மனைவி ஜீவா அவர்கள் இழப்பால் அவர்களது குடும்பமே சோகத்தில் இருக்கும் நிலையில் தற்போது மகள் பவதாரணி இறந்திருப்பது ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் மிக பெரிய அதிர்ச்சியும் வேதனையும் தந்திருக்கிறது. இது அவர்களது குடும்பத்திற்கு மிகப்பெரிய இழப்பாகும். மறக்கவே முடியாத பல பாடல்களை பாடிய பவதாரணியின் மறைவு அவரது ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, திரைத்துறைக்கும் பேரிழப்பாகும். அவரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கும் உறவினர்களுக்கும் அவரது ரசிகர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள், அதாவது ஜனவரி 26 இந்திய குடியரசு தின நாள். இப்பேற்பட்ட நாளில் கேப்டன் vijayakanth அவர்களுக்கு, மறைந்த கேப்டன் vijayakanth அவர்களுக்கு Padma Bhushan விருது வழங்கப்பட்டிருக்கு. இந்த விருது சார்ந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்க கேப்டன் ரசிகர்கள் ஒரு பக்கம், இப்பயாவது இவருக்கு அங்கீகாரம் கொடுக்கணுங்களுக்கு தோணுச்சுன்னு சொல்லிட்டு மத்திய அரசு சார்ந்து பேசுறது, இன்னொரு பக்கம் பிரேமலதா அவர்கள் சார்ந்து சொல்றது இது காலம் கடந்து கிடைச்ச விருதுங்க அப்படின்றாங்க. எக்ஸாக்ட்லி உண்மை இதுதான். இந்த மனுஷன் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இவர் சினிமாக்கு செஞ்ச தொண்டை விட்டுருங்க, பொதுமக்களுக்கு செஞ்ச தொண்டு இருக்கு, அதுக்காகவே கண்டிப்பாக அவருக்கு எப்போ விருது கிடைச்சிருக்கணும். ஆனால் அவர் மறைஞ்ச பிற்பாடு அறிவிச்சிருக்காங்க. பிரேமலதா vijayakanth அவர்கள் மனசுல இருக்க விஷயம் இருக்குல்ல, அதுதான் என் மனசுல இருக்க நான் ஓப்பனாக இங்கே ஒத்துக்கிட்டே ஆகிறேன். ரொம்ப ரொம்ப தாமதமாக இவருக்கு வழங்கப்பட்டிருக்க விருது. சரி, ஓகே விடுங்க. மறைந்த பவதாரணி அவர்களை தான் பார்த்து வளர்ந்த பொண்ணு அப்படின்னு கூட பிரேமலதா vijayakanth அவர்கள் இப்போ சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே it means போன மாதம், அதான் டிசம்பரில் தான் நம்ம கேப்டன் அவர்களை இழந்திருந்தோம். இந்த இப்போ ஜனவரியில் பாருங்க, 2024 பவதாரணி அவர்கள் இழந்திருக்கோம். நல்லா நோட் பண்ணி பாருங்க, கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழ் சினிமா பேரிழப்புகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அதில் பவதாரணி அவர்கள் மறைவும் ஒன்று. நடிகர் விஷால் அவர்களும் பவதாரணி அவர்கள் மறைவு சார்ந்து இரங்கல் பதிவை வெளியிட்டிருக்காருங்க. இந்த ஆங்கிலத்தில் பார்த்துட்டு இருக்கீங்களா, ஆக்சுவலாக இதோட தமிழாக்க சாராம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களை இளையராஜா அவர்களோட மகளாகவோ இல்லை யுவன் சங்கர் ராஜா அவர்களோட சகோதரியாகவோ மட்டும் பார்க்கல, நான் என்னோட சொந்த சகோதரியாக தான் உங்களை பார்த்தேன். நீங்கள் ஒரு நல்ல ஆத்மா. இப்போ நாம் எல்லாருமே, it means நம்ம மக்கள் எல்லாருமே ஒரு நல்ல ஆத்மாவை மிஸ் பண்ணியிருக்கோம். உங்களோட மறைவு செய்தி என்னால் ஜீரணிக்கவே முடியாத செய்தியாக இருக்குன்னு விஷால் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் உங்களோட ஆன்மா சாந்தி அடைய பிரார்த்தனை பண்ணுறதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. நடிகரும் இயக்குனரும் அப்புறம் சினிமாவில் என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்கோ எல்லாமே சேர்ந்து ஒரு லெஜண்ட் இருக்கார் அப்படின்னா டி ராஜேந்தர் அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பவதாரணி அவர்கள் மறைந்த செய்தியை கேட்டு நான் ரொம்ப ரொம்ப பெரிய அளவுக்கு வருத்தப்பட்டேன். இவங்களோட குடும்பத்தாருக்கும் ரசிகர்களுக்கும் நான் ஆறுதலை சொல்லிக்கிறேன். இவங்களோட ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு டி ராஜேந்தர் சார். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ரெண்டு புகைப்படங்கள் இருக்குல்ல, கண்டிப்பாக இதை நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னோட சிற்றறிவு கெட்டின வகையில் இந்த ரெண்டு ஃபோட்டோஸும் இப்போ தான் வெளியிடப்பட்டிருக்கு. இளையராஜா சார் அந்த டைமில் கண்ணதாசன் சாரோட வீட்டில் குடியிருந்தார் பார்த்தீங்களா, அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படம். இந்த புகைப்படங்களை எடுத்தது அப்போதைய புகைப்பட கலைஞரான பிரவீன்குமார் அப்படின்ற பர்சன் தாங்க. அவர் அப்போ எடுத்திருந்த இந்த புகைப்படங்கள் இப்போ வெளியே வந்திருக்கு.
இந்த குழந்தை ஒருத்தவங்க கையில் இருக்காங்களே, இளையராஜா சாரோட கையில், அவங்க வேற யாரும் இல்லை, பவதாரணி. இங்கே ஒரு குழந்தை இருக்காங்களே, பவதாரணி தான். என்னோட கணிப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் அங்கே மேலே நின்றுட்டு இருக்கார்ல அவர் கார்த்திக் ராஜா. இளையராஜா சார் கையில் பிடிச்சிட்டு இருக்க குழந்தை இருக்குல்ல, யுவன் சங்கர் ராஜா. இங்கே கீழே லெஃப்டில் நிற்கிறாங்க பாருங்க, பவதாரிணி. எவ்வளோ அழகான குடும்பம்ல. இளையராஜா சாரோட உடன் பிறந்தவங்க வழி வந்த அவங்க வாரிசுலாம் இருக்காங்க பார்த்தீங்களா. அதாவது கங்கை அமரன் சாரோட பசங்களாக இருக்கட்டும், மற்றபடி உங்களை அண்ணன் தம்பி சார்ந்து வந்த பசங்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் இந்த பங்காளிகள் மாதிரிலாம் பார்த்தது இல்லைங்க. உண்மையிலே சொல்லணும்னா இது சினிமா வட்டாரத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். கூட பிறந்த தங்க, கூட பிறந்த அக்கா, கூட பிறந்த அண்ணன், கூட பிறந்த தம்பி, இது போல தான் பார்த்து பழகியிருக்காங்க. உதாரணத்துக்கு யுவன் சங்கர் ராஜா அவர்களும் வெங்கட் பிரபு அவர்களும் எவ்வளோ இணக்கமாக இருக்காங்க. அண்ணன் தம்பி மாதிரி, கூட பிறந்த அண்ணன் தம்பி மாதிரியே பழகிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு உண்மை என்னன்னா, யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இளையராஜா அவர்களோட மகன், வெங்கட் பிரபு அவர்கள் கங்கை அமரன் அவர்களோட மகன். இதை சொன்னதாங்க பல பேருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு அந்யோன்யமாக இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு பெரிய கலை குடும்பம் தான் இந்த குடும்பம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு அவர்கள், கார்த்திக் ராஜா அவர்கள், பவதாரிணி அவர்கள், பிரேம்ஜி அமரன் அவர்கள், யுவன் சங்கர் ராஜா அவர்கள், இவங்க எல்லாருமே உடன் பிறப்புகளாக தான் முழுக்க முழுக்க இருந்திருக்காங்க. அழகான ஒரு இசை குடும்பம். ஆனால் அவங்க முகத்தில் இப்போ சிரிப்பை பார்க்க முடியல. இதுக்கப்புறம் அவங்க முகத்தில் சிரிப்பை பார்க்கறதா இருந்தாலும் எத்தனை நாட்கள் போகும்னு தெரியலங்க. ஏன்னா எப்பேற்பட்ட இழப்பு. அவங்க குடும்பத்துக்கு ஒரு சரஸ்வதியாக அவங்க பார்த்தது பவதாரிணி அவர்களை தான். அவங்கள இழந்திருக்காங்கன்னா பேரிழப்பு தான் இது. இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நம்ம மனப்பூர்வமாக ஒத்துக்கிட்டே ஆகணும். நல்ல தலைவனுக்கும் நல்ல கலைஞனுக்கும் சாவே கிடையாதுன்றது. கலைஞராக இருந்தால் அவங்களோட படைப்புகளும், ஒரு தலைவராக இருந்தால் அவரோட மக்களுக்கான சாதனைகள் எந்த அளவுக்கு இந்த பூமியில் உயிர்ப்போடு இருக்கோ அதே அளவுக்கு அவங்களும் மறையில உயிர்ப்போடு இருக்காங்க தான் அர்த்தம். அந்த வகையில் தான் பவதாரிணி சகோதரியாவும் நான் பார்க்குறேங்க. இவங்களோட பாடல்களில் மிக முக்கியமான 6 பாடல்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மயில் போல, ஒளியிலே, இது சங்கீத திருநாளோ, பூத்தது பூத்தது மனசு, தாலியே தேவையில்லை, ஆத்தாடி ஆத்தாடி. இத்தனை பாடல்களில் என்னோட பர்சனல் ஃபேவரட் பார்த்தீங்கன்னா ஒளியிலே. இதில் உங்களோட ஃபேவரட் சாங் எதுங்க? இதையும் தாண்டி எனக்கு என் பிளேலிஸ்ட்டில் இவங்களோட பாடல் இதை நான் இப்போ வரைக்கும் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா அது எந்த பாடல்? அந்த பாடல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் இவங்க வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்கன்னு தான் அர்த்தம். பவதாரிணி அவர்களுக்கு சமர்ப்பிக்கிற மாதிரி ஒரு பாடலையும் உங்களுக்கு நான் இப்போ ஒளிபரப்ப விரும்புகிறேங்க. திமுக எம்பி கனிமொழி அவர்கள் இருக்காங்களே, அவங்க பவதாரிணி அவர்கள் மறைவு சார்ந்து ஒரு இரங்கல் செய்தியை வெளியிட்டு அது கூடவே ஒரு பாடலையும் வெளியிட்டிருக்காங்க. கனிமொழி அவர்கள் எழுத்துல உருவான பாடல், இளையராஜா சாரோட இசையில உருவான பாடல், பாடினது யார் தெரியுமா? பவதாரிணி அவர்கள். அந்த பாடலை கனிமொழி அவர்கள் இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த பாடலை கேளுங்களேன். பவதாரிணியோட அந்த அழகான குழந்தை குரல் இருக்குல்ல, அது இன்னும் நம்ம லைஃப் லாங் முழுக்க ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட பாடல் தான். அம்மாவின் வாசனை என்ற தலைப்பில் நான் எழுதிய கவிதையை இசைஞானி இளையராஜா அவர்கள் பாடலாக இசையமைத்தார்கள். பவதாரணி அவர்களின் அழகான குரலில் அப்பாடல் பதிவு செய்யப்பட்டது. அவர் பாடிய பிறகு அந்த கவிதை முழுமை பெற்றது. இதுவரை வெளியிடப்படாத அந்த பாடலை அவர் நினைவாக இங்கு பகிர்கிறேன்.
அம்மாவின் வாசனை.
என் அம்மாவின் வாசனை. அம்மாவின் வாசனை, என் அம்மாவின் வாசனை, அது சந்தனமில்லை ஜவ்வாதோ இப்போது அழகான பொட்டிகளில் விற்கும் வாசனை திரவியமோ, எதை போலும் இல்லாத புதுமணம் அம்மாவின் வாசனை, என் அம்மாவின் வாசனை. சின்ன வயதில் அவளை கட்டிக்கொண்டு தூங்கிய போது, சின்ன வயதில் அவளை கட்டிக்கொண்டு தூங்கிய போது, மெல்லியதாய் வந்து மூக்கை தழுவும் அவள் அவிழ்த்து போட்ட சேலையை சுற்றி கொண்டு திரிந்த போது, அவளின் வாசனையை பூசிக்கொண்டதாய் தோன்றும். முதல் மழையின் மண் வாடை போல் மூச்சு முட்ட நிரப்பி வைத்துக் கொள்ள தூண்டும் அம்மாவின் வாசனை, என் அம்மாவின் வாசனை. எங்கெங்கோ பட்ட காயங்களுக்கு மருந்தாய் மருந்தாய். அவள் மடியில் தலை வைத்து தூங்கிய போதெல்லாம் பாதுகாப்பாய் என்னை தாங்கிய மனம் அவள் என்பதே, அவள் என்பதே அதுவும் சேர்ந்துதான் வளர்ந்துவிட்ட மனதின் சுவர்கள் அவளை கட்டிக்கொள்ள விடாத போதும். ஆஹா மெத்தென்ற இதழாய் வருடி போகும். தேவைகளின் தடம் பிடித்து தூர வந்து விட்ட போதும். எனக்கு மட்டுமே புரியும் அவளின் கருவறை மனத்தை அள்ளி அள்ளி என் வீடெங்கும் தெளித்து சுருண்டு படுத்து தூங்கி போக வேண்டும். அம்மாவின் வாசனை, என் அம்மாவின் வாசனை.
மக்களே, இந்த கான்டென்ட் முடிவில் நாமெல்லாம் பிரார்த்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று இருக்குங்க. தைப்பூச திருநாள் அன்னைக்கு இவங்களோட உயிர் பிரிஞ்சிருக்கு. அதாவது ஒரு நல்ல ஆத்மா நம்மளை விட்டு போயிருக்கு. அது நேரடியாக வேற எங்கே போய் சேரப்போகுது? முருகப்பெருமான் அடி, சிவனடினே சொல்லலாமே. இவங்களோட ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். அண்ட் இந்த கலங்கி நிற்கிற குடும்பம் இருக்குல்ல, இந்த இசை குடும்பம், இவங்களுக்கு அந்த கடவுள் இந்த நேரத்தில் மன தைரியத்தையும் கொடுக்கட்டும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.